உள்ள இடதினில் அத்தியாயம் அஞ்சு நிச்சயமற்ற ஓர் உலகத்தில் பாதுகாப்பு. பேரழிவையும் பெருஞ் செல்வத்தையும் விளைவிக்கும் இயற்கையில் நிகழும் திடீர் ஊழிப் பெருவெள்ளங்கள் இறைவனது செயல்கள் அல்ல. இத்தகைய நாசங்கள் மனிதனின் எண்ணங்கள் மற்றும் செயல்களின் விளைவே. மனிதனது தவறான சிந்தனைகள் மற்றும் தவறான செயல்களின் விளைவான தீய அதிர்வலைகளின் திரட்சியினால் உலகின் நல்ல மற்றும் தீய அதிர்வலைகளின் சமநிலை குலைக்கப்படும் பொழுதெல்லாம் நீங்கள் பேரழிவைக் காண்பீர்கள். போர்கள் பரவலாக உள்ள லோகாயத சுயநலத்தால் ஏற்படுத்தப்படுகின்றனவே தவிர, விதிவசமான தெய்வச் செயலால் அல்ல. தனிமனித, தொழில் ரீதியான, அரசியல் சார்ந்த மற்றும் தேசிய சுயநலத்தை விரட்டியடியுங்கள். இனி உங்களிடத்தில் போர்களே இருக்காது. உலகம் முழுவதும் காணப்படுகின்ற நவீன குழப்பமான சூழ்நிலைகள் இறைத்தன்மையற்ற குறிக்கோள்களைக் கொண்டு வாழ்வதன் விளைவே ஆகும். தனி மனிதர்களும் நாடுகளும் தெய்வீகக் குறிக்கோள்களான சகோதரத்துவம், தொழிற் கூட்டுறவு, மேலும் உலகப் பொருட்கள் மற்றும் அனுபவங்களின் சர்வதேச பரிமாற்றம் ஆகியவற்றின் படி வாழ்ந்தால் அவர்களை ஒட்டுமொத்த அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். மிக உயர்ந்த புரிந்து கொள்ளும் அறிவாற்றலின் மூலம் நம்மிடையே இனிமேல் பிரிக்கும் எல்லைகளே இல்லாத ஒரு காலம் வரும் என்று நான் நம்புகிறேன். நாம் இந்த பூவுலகை நமது தேசம் என்று அழைப்போம். மேலும் நீதி மற்றும் சர்வதேச பேரவை என்ற நடைமுறை வாயிலாக உலகப் பொருட்களை மனிதர்களின் தேவைகளுக்கேற்ப தன்னலமில்லாமல் நாம் பகிர்ந்தளிப்போம். ஆனால் சமத்துவத்தை நிர்ப்பந்தத்தின் மூலம் நிலைநிறுத்த முடியாது. அது இதயத்திலிருந்தே வர வேண்டும். நாம் இப்பொழுதே ஆரம்பிக்க வேண்டும். நம்மிடமிருந்தே நமக்கு வழிகாட்ட மீண்டும் மீண்டும் பூவுலகில் அவதரிக்கின்ற திவ்ய புருஷர்களைப் போல் இருக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் போதித்து வாழ்ந்து காட்டியதைப் போல் நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதன் மூலமும் நமது புரிந்து கொள்ளும் தன்மையை தெளிவாக வைத்திருப்பதன் மூலமும் அமைதியை நிலவச் செய்ய முடியும். வெறுப்புணர்வு வெற்றி கொள்ள முயற்சி செய்வதும் கிறிஸ்துவினுடையதைப் போன்ற அன்பு வழிகளுக்கு மனித குலத்தை எழுச்சியூட்டுவதும் நம்பிக்கையற்றது என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதற்கான இப்பொழுது உள்ளதைப் போன்ற மிகப்பெரிய தேவை எப்பொழுதும் இருந்ததில்லை. நாத்திகக் கொள்கைகள் மதத்தை வெளியே விரட்டுவதற்காக போராடிக் கொண்டிருக்கின்றன. உயிர்வாழ்தல் எனும் ஒரு மூக்க நாடகத்தில் உலகம் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. கொந்தளிக்கும் புயல்களை நிறுத்த முயற்சி செய்வதில் கடலில் நீந்திக் கொண்டிருக்கும் சிறு எறும்புகளை விட பெரியதாக ஒன்றும் நாம் தோற்றமளிக்கவில்லை. ஆனால் உங்களது ஆற்றலை குறைத்துக் கொள்ளாதீர்கள். உலகத் துயரத்தை அகற்றுவதற்கு உதவக்கூடிய ஒன்று செல்வம், மனைகள் அல்லது வேறு எந்த பொருள் ரீதியான உதவிகளை விடவும் மேலானது தியானம் புரிவதும் நாம் அனுபவிக்கின்ற தெய்வீக இறை உணர்வு நிலையை மற்றவர்களுக்கு பரப்புவதுமாகும். நான் எனக்குள் பெற்றிருப்பதை ஓராயிரம் கொடுங்கோலர் கொடுங்கோலர்களாலும் ஒருபோதும் அழிக்க முடியாது. தினமும் இறைவனது உணர்வு நிலையை மற்றவர்களுக்கு பரவ செய்யுங்கள். மனித இனத்திற்கான இறைவனது திட்டத்தை அனைத்து ஆன்மாக்களையும் மீண்டும் தன்னிடமே அழைத்துக் கொள்வது புரிந்து கொள்ள முயலுங்கள். மேலும் அவனது சித்தத்துடன் இசைத்து செயலாற்றுங்கள். இறைவன் அன்புய அன்புமயமானவன். படைப்பிற்கான அவனுடைய திட்டம் அன்பில் மட்டுமே வேரூன்றி இருக்க முடியும். இந்த எளிய உண்மை அறிவாளிகளின் பகுத்தறிவை விட இதயத்திற்கு இதத்தை அளிக்கவில்லையா? மெய்ப்பொருளின் ஆழத்தை துளைத்தறிந்த முனிவர்கள் அனைவரும் கூறுவது, உலகம் முழுவதற்கும் ஒரு தெய்வீக திட்டம் இருக்கிறது. அது மிக ஆழமானது, மேலும் ஆனந்தமயமானது. தியானத்தின் தியானத்தில் இறைவனை நேசிக்க கற்றுக்கொண்ட உடனேயே நாம் நமது சொந்த குடும்பத்திடம் அன்பு செலுத்துவது போலவே அனைத்து மனித குலத்திடமும் அன்பு செலுத்துவோம். தங்களது சொந்த ஆத்ம அனுபூதியின் மூலம் இறைவனை அறிந்து கொண்டவர்கள், இறைவனை உண்மையிலேயே அனுபவித்தவர்கள், அவர்களால் மட்டுமே மனித குலத்தை பொதுப்படையாக அல்லாமல் அவர்களது இரத்த பந்த சகோதரர்களாக, ஒரே தெய்வத்தந்தையின் குழந்தைகளாக நேசிக்க முடியும். அனைத்து இனத்தவரின் இரத்த நாளங்களிலும் ஒரே இரத்தம் உயிருடன் ஓடிக்கொண்டிருப்பதை உணருங்கள். இறைவன் அனைவரிடத்திலும் வாழ்ந்து கொண்டும் சுவாசித்துக் கொண்டும் இருக்கும் பொழுது வேறு எந்த மனிதரையும், அவர் எந்த இனத்தவராயினும் சரி, வெறுப்பதற்கு ஒருவர் எங்ஙனம் துணிவார்? நாம் வெறும் ஒரு சில வருடங்களுக்கே அமெரிக்கராகவோ அல்லது இந்துக்களாகவோ அல்லது மற்ற நாட்டினராகவோ இருக்கின்றோம். ஆனால் என்றென்றைக்கும் நாம் இறைவனின் குழந்தைகள். மனிதன் உருவாக்கிய எல்லைக்குள் ஆன்மாவை அடைத்து வைக்க முடியாது. அதன் தேசியம் பரம்பொருள். அதன் தேசம் சர்வ வியாபகத்தன்மை. உங்களுக்குள்ளேயே நீங்கள் இறைவனை தொடர்பு கொண்டால் அவன் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்றான் என்பதையும் அவன் எல்லா இனத்தவரின் குழந்தைகளாகவும் ஆகியுள்ளான் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். பிறகு நீங்கள் எவருடைய எதிரியாகவும் இருக்க முடியாது. இந்த முழு உலகம் அந்த உலகளாவிய அன்பு மூலம் நேசிக்க முடியுமானால் மனிதர்கள் தங்களுக்குள்ளேயே ஒருவர் எதிராக மற்றொருவர் ஆயுதம் ஏந்த வேண்டிய அவசியம் இருக்காது. கிறிஸ்துவைப் போன்ற நமது சொந்த உதாரணத்தின் மூலம் நாம் அனைத்து மதங்கள், அனைத்து நாடுகள் மற்றும் அனைத்து இனங்களின் மத்தியில் ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும். இவ்வுலகின் துன்பங்களை துடைப்பதற்கு வேண்டிய பரந்த இரக்கமும் பகுத்துணர்கின்ற ஆழ்ந்த நோக்கமும் மனித வேற்றுமைகளை வெறும் அறிவுபூர்வமாக எண்ணிப் பார்ப்பதால் ஏற்படாது. ஆனால் மனிதனின் ஆழ்ந்த ஒன்றிய ஞானத்திலிருந்து கடவுளிடம் கொண்ட உறவினால் ஏற்படும். உலகில் உயர்ந்த லட்சியமாகிய சகோதரத்துவத்தின் மூலம் அமைதி என்பது நிறைவேற்றத்தை நோக்கி யோகம், இறைவனுடன் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ள செய்யும் விஞ்ஞானம் கால கிராமத்தில் எல்லா நாடுகளிலும் உள்ள எல்லா மனிதர்களிடத்திலும் பரவட்டும். உலக அரசியலின் பயங்கரமான சம்பவங்கள் ஆன்மீக நோக்கின்றி மக்கள் நாசமடைகின்றார்கள் என்ற உண்மையை இரக்கமின்றி கட்டிக் காட்டுகின்றன. மதத்தினால் இல்லை என்றாலும் விஞ்ஞானம் மக்களிடையே பாதுகாப்பற்ற தன்மையைப் பற்றியும் எல்லா ஸ்தூல பொருட்களின் நிலையற்ற தன்மையைப் பற்றியும் ஒரு தெளிவற்ற உணர்வை எழுப்பியுள்ளது. மனிதன் இப்பொழுது தன் போராதாரமும் மூலாதாரமும் ஆகிய அவனுக்குள்ளிருக்கும் ஆன்மாவிடம் அல்லது வேறு எங்கே செல்வான்? பொருள் என்பது உண்மையில் செறிவுமிகு சக்தியே என்று மறுபேச்சின்றி விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மையினால் இந்த அணு சதாப்தம் மனிதர்களின் மனம் உணர்வு அமைதி அடைவதையும் விரிவடைவதையும் காண செய்யும். கற்களிலும் உலோகங்களிலும் உள்ள சக்தியை விட எவ்வளவோ அதிகமாக மனித மனத்தினுள் அடைப்பட்டிருக்கும் சக்தியை அவன் வெளிக்கொண்டு வர முடியும். கொண்டு வந்தே ஆக வேண்டும். இல்லாவிடில் புதிதாக அவிழ்த்து விடப்பட்டிருக்கும் லோகாயதமான அணு அரக்கன் இதயமற்ற முறையில் உலகத்தின் அழிவில் ஈடுபடுவான். அணுகுண்டுகளை பற்றி மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பயத்தினால் யோக விஞ்ஞானத்தில் அவனுக்கு அனுபவபூர்வமான ஈடுபாடு அதிகமாவது ஒரு மறைமுகமான லாபமாகும். அதுவே ஒரு உண்மையான வெடிகுண்டு துளைக்காத புகலிடம். இந்த உலகம் எப்பொழுதுமே கலவரங்களையும் இன்னல்களையும் கொண்டிருக்கும். எதை குறித்து நீங்கள் கவலை கொள்கிறீர்கள்? எங்கே மகான்கள் சென்றிருக்கின்றனரோ, மேலும் அங்கிருந்து அவர்கள் உலகை கவனித்துக் கொண்டும் உதவிக் கொண்டும் இருக்கின்றனரோ, அந்த இறை புகலிடத்திற்கு செல்லுங்கள். அங்கே உங்களுக்கு மட்டுமல்லாமல் நமது தெய்வத் தந்தையாகிய இறைவனால் உங்கள் பாதுகாப்பில் ஒப்படைக்கப்பட்டுள்ள அனைத்து அன்பிற்குரியவர்களும் என்றென்றைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். உண்மையான மகிழ்ச்சி, நீடித்த மகிழ்ச்சி யாரை பெற்றிருப்பதனால் வேறு எந்த பேரும் பெரும் பேறில்லையோ? நம்முடைய அனைத்து அச்சங்களிலிருந்தும் ஒரே பாதுகாப்பு, ஒரே புகலிடம், ஒரே தப்பித்தல் அவனிடத்தில்தான் உள்ளது. உலகத்தில் உங்களுக்கு வேறு எந்த பாதுகாப்பும் வேறு எந்த விடுதலையும் கிடையாது. ஒரே நிஜமான சுதந்திரம் இறைவனிடத்தில் உள்ளது. எனவே காலை மற்றும் இரவு தியானத்திலும் மற்றும் நாள் முழுவதும் நீங்கள் ஆற்றும் அனைத்து வேலையிலும் கடமைகளிலும் அவனது தொடர்பு கொள்ள ஆழ்ந்து முயற்சி செய்யுங்கள். எங்கே இறைவன் இருக்கிறானோ அங்கே அச்சமில்லை, துக்கமில்லை என யோகம் போதிக்கின்றது. உடைந்து நொறுங்கிக் கொண்டிருக்கும் உலகங்களின் பேரை பேரிரைச்சல்களுக்கு இடையே வெற்றிகரமான யோகியால் நிலைகுலையாமல் நிற்க முடியும். அவன் இறைவா, நான் எங்கிருக்கிறேனோ அங்கே நீ வந்தாக வேண்டும் என்ற ஞானத்தில் பாதுகாப்புடன் இருக்கிறான். வாழ்க்கையில் கடந்து போகும் கனவுகளில் பற்று வைக்காதீர்கள். கடவுளுக்காக மட்டும் கடவுளுக்காக மட்டுமே வாழுங்கள். இதுதான் இந்த உலகத்தில் விடுதலை மற்றும் பாதுகாப்பற்ற ஒரே வழி. பாதுகாப்பு பெற ஒரே வழி. இறைவனுக்கு வெளியே உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்கள் எங்கே சென்றாலும் சரி, மாயை உங்களை தாக்க முடியும். இப்பொழுதே சுதந்திரமாக இருங்கள்.
இப்பொழுதே இறைவனின் ஒரு புதல்வனாக இருங்கள். நீங்கள் அவனுடைய குழந்தை என்பதை உணர்வதனால் இந்த மாயைக் கனவிலிருந்து என்றென்றைக்குமாக நீங்கள் விடுபடலாம். ஆழமாகவும் நம்பிக்கையுடனும் தியானம் செய்யுங்கள். ஒரு நாள் இறைவனுடனான ஆனந்தத்தின் பரவசத்தில் நீங்கள் விழித்தெழுவீர்கள். மேலும் மனிதர்கள் தாங்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருப்பதாக எண்ணுவது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதைக் காண்பீர்கள். நீங்கள், நான் மற்றும் அவர்கள் அனைவரும் தூய பரம்பொருளே. அச்சமூட்டும் இவ்வுலகக் கனவினால் பயந்து விடாதீர்கள். இறைவனின் அழிவற்ற ஒளியில் விழித்தெழுங்கள். ஒரு காலத்தில் வாழ்க்கை எனக்கு ஒரு பயமுறுத்தும் திரைப்படத்தை ஆதரவற்று பார்த்துக் கொண்டிருப்பதைப் போல் இருந்தது. அங்கே நடிக்கப்பட்டு வந்த சோக நாடகங்களுக்கு நான் மிக அதிகமாக முக்கியத்துவம் அளித்துக் கொண்டிருந்தேன். பிறகு ஒரு நாள் நான் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பேரொளி என் அருகில் தோன்றி இறைவனின் குரல் என்னிடம் கூறியது, நீ எதைப் பற்றி கனவு கண்டு கொண்டிருக்கிறாய்? எனது சாசுவத ஒளியைப் பார். அதில் உலகின் அநேக பயங்கரமான கனவுகள் வருகின்றன, போகின்றன. அவை நிஜமல்ல. எப்பேற்பட்ட மகத்தான ஆறுதலாக இருந்தது. திகில் கனவுகள் எவ்வளவு பயங்கரமானவையாக இருந்தாலும் அவை வெறும் திகில் கனவுகளே. திரைப்படங்கள் ரசிக்கத்தக்கவையாக இருந்தாலும் அல்லது அமைதி குலைப்பவையாக இருந்தாலும் அவை வெறும் திரைப்படங்களே. நாம் நமது மனங்களை இந்த வாழ்க்கையின் வருத்தம் தோய்ந்த மற்றும் அச்சமூட்டும் நாடகங்களில் மிகவும் ஆழ்ந்து விடும் அளவிற்கு வைத்துக் கொள்ளக்கூடாது. அழிக்க முடியாத மற்றும் மாறுதலடையாத அந்த மகா சக்தியின் மீது நமது கவனத்தை வைப்பது புத்திசாலித்தனம் அல்லவா? இந்த உலகத் திரைப்படத்தின் கதையமைப்பில் உள்ள விரும்பத்தகாத ஆத்திரங்களைக் குறித்து ஏன் கவலைப்பட வேண்டும்? நாம் ஒரு சிறிது காலத்திற்கு மட்டுமே இங்கே இருக்கின்றோம். வாழ்க்கை நாடகத்தின் படிப்பினையைக் கற்றுக் கொண்டு உங்கள் விடுதலையைக் காணுங்கள். இந்த வாழ்க்கையின் நிழல்களுக்கு சற்று கீழே இறைவனின் அற்புதப் பேரொளி உள்ளது. இந்த பிரபஞ்சம் அவனுடைய சாந்நித்தியத்தில் பரந்தகன்ற ஆலயமாகும். நீங்கள் தியானம் செய்யும் பொழுது எல்லா இடங்களிலும் அவனுக்கான வாயில்களின் திறப்பைக் காண்பீர்கள். நீங்கள் அவனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பேரானந்தத்தையும் பேரமைதியையும் உலகின் ஒட்டுமொத்த நாசங்களாலும் கூட குலைக்க முடியாது. உறுதிமொழி. வாழ்விலும் சாவிலும் நோயிலும் பஞ்சத்திலும் கொள்ளை நோயிலும் அல்லது ஏழ்மையிலும் நான் என்றென்றும் உன்னைப் பற்றிருப்பேனாக. குழந்தைப் பருவம், இளமை, முதுமை ஆகிய மாறுதல்கள் மற்றும் உலகத்தின் பெரும் மாற்றங்கள் ஆகியவற்றால் தீண்டப்பட முடியாத அழிவற்ற மெய்ப்பொருள் நான் என்பதை நான் அறிய எனக்கு உதவி புரிவாய்.